கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் விவகாரத்தில் தொடர்புடைய அனைவர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்விச் செலவை அரசே ஏற்கும் என அறிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவம் தொடர்பாக கொண்டுவரப்பட்ட கவன ஈர்ப்பு தீர்மானத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளித்து பேசினார். அப்போது விஷச்சாராயம் அருந்தி உயிரிழப்பு ஏற்பட்ட துயரமான சம்பவம் குறித்து மிகுந்த வேதனையும் வருத்தமும் அடைந்ததாக குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக சிகிச்சை முறைகளை பட்டியலிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அனைத்து மருந்துகளும் போதுமான அளவில் இருப்பில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். எதிர்கால சமுதாயத்தை மிக மோசமான வகையில் பாதிக்கும் போதைப் பொருட்களை எந்த வகையிலும் அனுமதிக்க இயலாது என்ற அடிப்படையில் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இவர்களோடு தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களையும் பிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்பதை இந்த பேரவைக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம் அனைவருக்கும் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவிற்கு வேதனையை அளித்துள்ள இந்த துயர சம்பவத்திற்கு பொறுப்பாளர்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்பதை தாங்கள் நன்கு அறிவீர்கள்.
மெத்தனால் உற்பத்தி அலகுகள், பயனர்கள், மெத்தனால் வைத்திருப்பதற்கான மற்றும் பயன்படுத்துவதற்கான உரிமம் பெற்ற தொழிற்சாலைகள் போன்றவற்றை தணிக்கை செய்ய காவல் கண்காணிப்பாளர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். ஆனால் அண்டை மாநிலத்தில் உற்பத்தி செய்யப்படும் மெத்தனால் சட்டவிரோதமாக கொண்டுவரப்படுவது இதுபோன்ற சம்பவங்களுக்கு காரணமாக அமைந்து விடுவதாகவும் குறிப்பிட்டார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளையும் திமுக அரசு மேற்கொள்ளும் எனவும் அவர் உறுதியளித்தார். பெற்றோரை இழந்த குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையில் கல்விக் கடன், விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் அரசே ஏற்கும் என்பன உள்பட அவர்களுக்கு பல்வேறு நிவாரண உதவி அறிவிப்புகளை முதலமைச்சர் வெளியிட்டார்.
பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து நிலையான வைப்பு தொகையில் வைக்கப்படும். அவர்கள் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவுடன் அந்த தொகை வட்டியோடு அவர்களுக்கு வழங்கப்படும். பெற்றோர் இருவரில் ஒருவரை இழந்து வாடும் குழந்தைகளுக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும். பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் முன்னுரிமை வழங்கப்படும். பெற்றோரை இழந்த குழந்தைகள் அவர்கள் விருப்பத்தின் பேரில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் இல்லங்கள் இல்லங்கள் மற்றும் விடுதிகளில் சேர்க்கப்படுவர்.
இந்த விவகாரத்தில் தாம் ஓடி ஒளிய விரும்பவில்லை என்று தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் புரிந்தவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வருவதாகவும் குறிப்பிட்டு அதற்கான நடவடிக்கைகளை சுட்டிக்காட்டினார். அதிமுக ஆட்சி காலத்தில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் பற்றிய பட்டியல் தமது கையில் இருப்பதாகவும், ஆனால் அதையெல்லாம் வைத்து அரசியல் பேச விரும்பவில்லை என்றும் பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய முதலமைச்சர் துயரம் மிகுந்த இந்த சம்பவத்தை வைத்து அரசியல் ஆதாயம் தேட வேண்டாம் என்றும் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.